எல்லோருக்கும் வணக்கம். நான் சசிகுமார், வாஸ்குலர் சர்ஜன், ஈரோடுலேருந்து பேசுகிறேங்க. நிறைய பேர், அதாவது என்ன அப்படின்னா, அந்த சிரை ரத்த குழாயில் ஏற்படும் வீக்கம்னு சொல்லுவாங்க, Deep vein thrombosis. இது வந்து சரியான முறையில் ஆரம்பத்தில் அவங்களால வந்து டயக்னோஸ் பண்ணாமல் நிறைய உயிரிழப்புகள் இதனால ஏற்படுது. நம்ம எப்போவுமே ஒரு இடத்துல அடிபடுது, அடிபட்டதுக்கு அப்புறம் எனக்கு கால் முழுசும் வீங்குது சார், இல்லை நான் தொடர்ந்து ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் நடந்தேன், பாத யாத்திரை போனேன், அதுக்கப்புறம் வந்து எனக்கு கால் இந்த மாதிரி வீக்கம் வருது சார், ரெண்டு மூணு நாள் டயேரியா போச்சு, எனக்கு தண்ணி சரியாக கொடுக்கல, டீஹைட்ரேட் ஆச்சு சார், அதுக்கப்புறம் இந்த மாதிரி கால் வீக்கங்கள் வருது சார். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து ஒரு முந்நூறு நானூறு படிக்கட்டு ஏறினேன் சார், அதுக்கப்புறம் கால் வீக்கம் வந்தது சார். அடிபட்டதுக்கப்புறம் எனக்கு கால் வீக்கம் வந்தது சார். இந்த இடத்துல அடிபட்டு எனக்கு வந்து எண்ணெய் போட்டு நீவனாங்க சார், அதுக்கப்புறம் கால் வீக்கம் வந்தது சார். அதுக்கப்புறம் மேஜர் சர்ஜரி ஒரு வாரம் முன்னாடி சர்ஜரி பண்ணோம் சார், டாக்டர் கிளம்ப சொல்லிட்டாரு, போனோம், வீட்டுக்கு போய் ரெண்டு நாள் படுத்திருந்தேன் சார், கால் வீக்கம் வருது சார். தயவு செஞ்சு அலட்சியமா விடாதீங்க. ஏன் அப்படின்னா இந்த நோய்க்கு மூல காரணமே வந்து என்னன்னா சிரை ரத்த குழாயில் ஏற்படும் வீக்கம், அதாவது Deep vein thrombosis அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிம்பிளான டெஸ்ட் டாப்ளர் ஸ்கேன் செய்வதாலும் டி டைமர்னு சொல்லுவாங்க, அந்த டெஸ்ட் செய்வதாலும் இதை ஈஸியாக டயக்னோஸ் பண்ணலாம். ஏன் அப்படின்னா நம்ம ஆரம்பத்தில் இதை ஈஸியாக டயக்னோஸ் பண்ணோம்னா ஜஸ்ட் மருந்து மாத்திரைகள் இன்ஜெக்ஷன்ஸ் மூலமாகவோ இல்லது சிறிய சிறு அறுவை சிகிச்சை மூலமாகவோ இதை நம்ம வந்து முழுவதுமாக சரி செய்ய முடியும். இதை நம்ம கண்டுக்காம விடுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா இது மேலே பரவி ஹார்ட்டையோ நுரையீரலையோ அழுத்துச்சு அப்படின்னா வித்தின் ஃபைவ் செகண்ட்ல ஒரு மூச்சு திணறல் வரும், ஒரு ஃபீவர் வரும், ஒரு செஸ்ட் பெயின் வரும், உடனே பேஷண்ட் வந்து இறந்துடுறாங்க. ஸோ இப்போ நான் மேற்கூறிய காரணிகளில் ஏதாவது கால் வீக்கம் வருதுன்னா நீங்கள் உடனே அதை ஒமிட் பண்ணாதீங்க. அதே மாதிரி பர்சனலாக நம்ம வந்து மசாஜ் பண்ணுறேன், அதே மாதிரி எண்ணெய் போட்டு நீ வரணும் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த ரத்தக்கட்டு, அந்த ரத்த உறைவானது மேலே பரவுவதற்கான வாய்ப்புகள் வந்து மிக அதிகம். ஸோ இதை நம்ம ஆரம்பத்திலேயே பார்த்து கரெக்டாக சிம்பிளான டெஸ்ட், ஒரு டாப்ளர் ஸ்கேன், ஒரு டிடைமர் டெஸ்ட் பார்த்து அது நெகட்டிவ் அப்படின்னா நம்ம வந்து மேஜராக பயப்பட தேவையில்லை, மற்ற காரணங்களை வந்து நம்ம ரூல் அவுட் பண்ணுறதா இருக்கும். ஸோ இதை நம்ம பார்த்துட்டு அதில் டிவிடி இருந்தது அப்படின்னா உடனே ரத்த ரத்தநாள அறுவை சிகிச்சை மருத்துவரை பார்த்து சரியான முறையில் சிகிச்சை பெற்று நலம் பெறலாம். நன்றி, வணக்கம்.